ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Thiranjothi kitchen. நாம் இப்போது ஒரு சூப்பரான சௌ சௌ கூட்டு தாங்க பார்க்க போகிறோம். நிறைய கூட்டுகள்லாம் போட்டிருக்கோம் நாம். இப்போ சௌ சௌ கூட்டு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு அரை கரண்டி க கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம், அரை கரண்டி சிறுபருப்பு எடுத்துக்கலாம். இந்த சௌ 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 வந்து இங்கே நா மூன்றரை கிராமுங்க. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, இதுதான் நம்ம எடுத்துக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் லைக் பண்ணுங்கள். இந்த சவுச்சவை தோலை நல்லா சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. வெங்காயமும் தக்காளியும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு நாலு விசில் போட்டு கடலை பருப்பை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து நாம் எல்லா பொருட்களையுமே அட் எ டைம் போட போகிறோம். இப்போ பாருங்கள், கடலை பருப்பு நல்லா மையாக இருக்கணும், இந்த மாதிரி வெந்திருக்கணுங்க. ஸோ அப்போ தான் வந்து கூட்டு நல்லாயிருக்கும். பாசிப்பருப்பு போட்டுடலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறது போட்டுடலாம். தக்காளி போட்டுடலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சவு சவும் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ வந்து நம்ம மசாலா பொருட்களை ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி, கால் டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள், த உப்பு வந்து தேவையான அளவு. இது போட்டு மூடி வச்சுட்டு ஒரே ஒரு விசில் போட்டு எடுத்து வச்சிடலாங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை தாளித்து இறக்க போகிறோங்க. வானால் போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டுக்கோங்க. கொஞ்சம் போல் கடுகு, கொஞ்சம் போல் சீரகம் போட்டுக்கோங்க. ரெண்டே ரெண்டு மிளகாய் போட்டுக்கோங்க, காஞ்ச மிளகாய். கொஞ்சம் போல் பூண்டு தட்டி போட்டுக்கோங்க, ஒரு ரெண்டு பல். அடுத்தது கருவேப்பிலையை போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற கூட்டை சேர்த்துடலாங்க. சிம்பிள் தாங்க. இதை வந்து எல்லாருமே ஈஸியாக செய்யலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குங்க. இது வந்து ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. எல்லா கூட்டுமே, எல்லா காய்கறிகளுக்குமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை வந்து சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம். சாதத்துக்கு யாரெல்லாம் போட்டு சாப்பிடுவீங்களோ கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து சப்பாத்திக்கு, சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க, குளிர்ச்சியும் கூட. இது வந்து எப்பப்போ என்னென்ன சீசனில் காய்கறிகள் விளையுதோ அந்தந்த காய்கள் நாம் சாப்பிட்டுட்டோம்னா, பழங்கள் அதே மாதிரி சாப்பிட்டோம்னா நம்ம அந்த வருஷம் ஃபுல்லாகவுமே நமக்கு எந்த விதமான நோய்களுமே வராதுன்னு சொல்கிறாங்கங்க. அதனால் அந்தந்த சீசனில் வரக்கூடிய முள்ளங்கியாக இருக்கட்டும், இல்லை தர்பூசணியாக இருக்கட்டும், ஸோ எந்தெந்த சீசனில் என்னென்ன வெஜிடபிள்ஸு ஃப்ரூட்ஸ் வருதோ அதையெல்லாம் சாப்பிட்டுட்டு உடம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. தமிழ் மக்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமுடன். நன்றி.